ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியும் பாரதியும் வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்கே பாரதி நீ போயிட்ட, காலையில இருந்து உன் ஆளே காணல, ஃபோன் பண்ணாலும் நீ வந்து எடுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்போ பாரதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி இந்த மாதிரிக்கு அவர் வந்து என்னை காஞ்சிபுரத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டார் அப்படிங்கவும். இப்படி சொன்னதுமே பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாரதி சொல்லிட்டு இருக்கிற, காஞ்சிபுரத்துக்கு ஒன்று அழைச்சிட்டு போயிட்டானா ஆதி அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும், ஆமா பாட்டி என்கிட்டே சொல்லலை அப்படிங்கவும், அப்புறம் என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இப்போ நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ நான் சமாளிச்சு வந்துட்டு அப்படின்னு சொல்லவும், இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன நடந்துச்சு பாட்டி, உங்களுக்கு வேற இந்த மாதிரிக்கு அடிபட்டு இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இந்த மாதிரிக்கு மனோவுக்கும் அபிக்கும் இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை நடந்து போச்சுது. அது மட்டும் இல்லாம மித்ராவோட அண்ணன் இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டான், நல்ல வேளை அபி மட்டும் வரலன்னா மனோவை நம்ம உயிரோடையே பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப அபியை தான் காட்டுறாங்க. அப்ப பாரதி வந்து அபிகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அபி உண்மையில நான் உனக்கு நன்றி சொல்றேன் அபி, இந்த மாதிரிக்கு நீ மனோவை காப்பாத்திருக்கிற அப்படின்னு சொல்லவும், அடுத்துங்க பார்த்தோம்னா மித்ராவை தான் காட்டுறாங்க. அப்ப மித்ராவோட அண்ணன் சுதாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா காலையில இருந்து நீ எங்க தான் போயிட்ட, அது மட்டும் இல்லாம நீ என்ன பண்ற எங்க போறேன்னு எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, அப்படி எனக்கு தெரியாம நீ என்னதான் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்ப மித்ரா வந்து நடந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஆதி உடம்புல வாசு இருக்கிறாரு, அதாவது வாசுவோட இதயத்தை தான் ஆதிக்கு பொருத்தி இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த வாசு வேற யாரும் கிடையாது, பாரதியோட ஃபர்ஸ்ட் கணவர் இந்த வாசு. வாசுவுக்கும் பாரதிக்கும் பிறந்தவ தான் தமிழ் அப்படிங்கிறாங்க. இதனாலதான் தமிழுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே ஆதி வந்து துடிச்சு போயிறாரு. அதுக்கு காரணம் ஆதிக்கு அவங்க வாசுவோட உடம்புல இருந்த அந்த இதயத்தை பொறுத்தனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் அவருக்கு வந்து உணர்வுகள் ஏற்படுது. இதனாலதான் அன்னைக்கு தமிழுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னதுமே என்னாலதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு இந்த மாதிரிக்கு என் மேல கோபம் வந்துச்சுது, இப்பதான் அது எல்லாத்துக்குமே விட கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சுதாகர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா பார்த்தோம்னா அங்க ஆதி வந்துருந்தாங்க. என்னது ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க, என்ன பார்த்ததுமே பேச்சு நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லவும், உடனே பார்த்தோம்னா சுதாகரும் அவங்க மித்ராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் அபியோட கல்யாண விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே உடனே ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா நான் கூட வந்து அவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை நடத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அப்படிங்கவும், ஆமா ஆதி சித்தார்த்திட்ட நீங்களும் பேசிருங்க, அபிக்கும் சித்தார்த்துக்கும் நம்ம நிச்சயார்த்தம் பண்ணிடலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க ஆதியும் நான் உடனே அவங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சித்தார்த்த குடும்பத்துல இந்த விஷயத்தை பத்தி பேசவும், அவங்களும் நிச்சயார்த்தம் நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா நிச்சயார்த்தத்துக்காக எல்லாமே வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது. அப்போ இங்க பார்க்கும்போது பாரதி, அதுக்கப்புறமா அவங்க அம்மா, பாரதியோட பாட்டி, இவங்க மூணரை தான் காட்டுறாங்க. என்னது வீட்டுல எல்லாம் தடபுடலாம் நடந்துட்டு இருக்குது, என்ன நடக்க போகுது, என்ன ஃபங்க்ஷன் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உங்களுக்கு தெரியாதா, அபிக்கும் சித்தார்த்துக்கும் நாளைக்கு நிச்சயார்த்தம் அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும் போதே அங்க ஆதி வராங்க. என்னாச்சுது, எல்லாரும் இங்க வந்து நின்று பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அபிக்கும் சித்தார்த்துக்கும் நாளைக்கு நிச்சயார்த்தம்ல, இவங்களுக்கு தெரியாதா, அதை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படிங்கவும் உடனே ஆதியும் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எங்க அபியை தான் காட்டுறாங்க. அபி வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம மனோவை லவ் பண்றது தெரிஞ்சும் நம்மளுக்கு அவசர அவசரமா நிச்சயார்த்தம் பண்ணி கல்யாணத்துக்கு கூட ஏற்பாடு பண்ண போறாங்க. இப்போ எப்படியாவது ஏதாவது பண்ணி தடுக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். இங்க பார்த்தோம்னா அவங்க பாரதியை தான் காட்டுறாங்க. அப்ப பாரதி கிட்ட அவங்க பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு அவசர அவசரமா அந்த நிச்சயார்த்தம் பண்ண போறாங்க, ஏன்னா அபிமான விஷயம் தெரிஞ்சனாலதான் இந்த மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி எப்படியோ இந்த பிரச்சனையில மித்ராவுக்கும் ஆதிக்கும் நடக்கக்கூடிய கல்யாணம் இப்ப தற்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அது போற எனக்கு அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்த நாள் நிச்சயார்த்தம்னா ஆயிருது. அப்போ மாப்பிள்ளை இருந்து எல்லாருமே வரவும் அப்போ ஆதி வந்து சித்தார்த்த உங்க குடும்பத்தை எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. அப்போ சித்தார்த்துக்கிட்ட ஆதி பேசிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அந்த சுதாகரையும் அவங்க மித்ராவையும் தான் காட்டுறாங்க. அப்போ சுதாகர் வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, சரி அபி கிளம்பிட்டாலான்னு பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் அங்கே ரூமுக்கு போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டியை இப்போ பாரதியோட அம்மாவும் பேசிட்டு இருக்கிறாங்க. என்னது இவ்வளவு நேரம் ஆச்சுது, பாரதி எங்க போனானே தெரியல, ஃபோன் பண்ணனாலும் எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து பாரதியோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா, ஒருவேளை கோயிலுக்கு எதுவும் போயிருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்படி போனா கூட நம்மகிட்ட சொல்லிட்டு தானே போவா, ஆனா எங்க போனானே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா வந்து அபியோட ரூமுக்கு போறாங்க. அப்ப அபியை போய் தேடுறாங்க. அபியை காணல. ஒருவேளை ரெஸ்ட் ரூமுக்கு போயிருப்பாள்னு சொல்லிட்டு அங்கேயும் பாக்குறாங்க. அங்கேயும் காணல. அப்ப மீனா வந்து எங்க போயிட்டா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா சுதாகர் வந்து எல்லாத்திட்டும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப மித்ரா வந்து அவங்க சொல்றாங்க, எங்க அபியை காணல அப்படிங்கும் போது மீனா கூட்டிட்டு வர்றதுக்கு தான் போயிருக்கிறா அப்படின்னு சுதாகர் சொல்லவும் அப்படியானா அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா மீனா வந்து அங்கிருந்து வரவும் என்னாச்சுது, அபியை அழைச்சிட்டு வரலையா, என்ன கிளம்பிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப மீனா வந்து சுதாகரையும் மித்ராவும் தனியா அழைச்சிட்டு போறாங்க. அபி அங்க ரூம்ல காணல அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நீ சொல்றீங்க, அபி எங்க போயிருக்க போறா, அங்கதான் இருப்பா, ரெஸ்ட் ரூம்ல பாத்தீங்களா அப்படிங்கவும் நான் எல்லா இடத்துலயும் பார்த்துட்டேன், அவளை காணல அப்படிங்கவும் உடனே சரி ஃபோன் பண்ணியாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க பார்த்தோம்னா கார் சவுண்டு கேக்குது. கார்ல இருந்து பார்க்கும்போது பாரதி வந்து இறங்குறாங்க. அவங்க கூடயே அபியும் மனோவும் வந்து மாலையும் கழுத்துமா வந்து இறங்குறாங்க. அபிக்கும் மனோக்கும் பாரதி வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க போலுக்கு. அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு பாரதி வரவும் அப்போ கார் சவுண்டு கேட்டதுமே சுதாகர் மித்ரான்னு எல்லாருமே மீனா எல்லாருமே வந்து வராங்க. வந்ததுமே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறத பார்த்தது உடனே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க அபி கழுத்துல தாலி இருக்கிறத பார்த்ததுமே சுதாகரும் மித்ராவும் பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பயங்கரமா அவங்க ரெண்டு பேரும் சத்தம் போட்டுட்டு இருக்கவும் அந்த சத்தம் கேட்டு அங்க பார்க்கணும்னா ஆதி, அதுக்கப்புறம் பாரதியோட அம்மா, பாரதியோட பாட்டி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாப்பிள்ளைக்காரங்கன்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே இவ என்ன பண்ணி வச்சிருக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ரெண்டு பேரையும் போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப மித்ரா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப பாரதி வந்து சொல்றாங்க, ரெண்டு பேருமே லவ் பண்ணி இருக்கிறாங்க, அதனால அவங்க ரெண்டு பேரும் வந்து முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அவங்க முடிவெடுத்துட்டா நீ எப்படி இந்த மாதிரிக்கெல்லாம் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரிக்கு நீ செஞ்சிருப்ப அப்படின்னு சுதாகரும் கருத்து சத்தம் போட்டுட்டு இருக்கவும் அப்ப ஆதி வராங்க. என்ன பாரதி என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க, இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்ப பாரதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்துட்டாங்க, என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கும்போது என்ன பாரதி அவங்க தான் இப்படி சின்ன பசங்க இந்த மாதிரிக்கு பொறுப்பு இல்லாம பண்ணியிருக்கிறாங்கன்னா நீங்களும் அவங்களுக்கு வந்து கூட சேர்ந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்களே, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க கூடாது, நீங்க தானே இவ்வளவு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, பாத்தீங்களா உண்டை வீட்டுக்கே ரெண்டாங்க பண்ணுவான்னு சொல்லுவாங்களா, அதை தான் இவன் பண்ணியிருக்கிறான், என் தங்கச்சிக்கு ஏத்த மாப்பிள்ளையே இவன், என் தங்கச்சிக்கு ஏத்த மாப்பிள்ளையே நாங்க வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறேன், ஆனா இவன் என்னன்னா ஒரு டிரைவர், இவன் வந்து என் தங்கச்சி வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறான், இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சுதாகர் வந்து ஆதி கிட்ட சொல்லவும் இப்ப ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்றாங்க, பாரதி இதை நான் கொஞ்சம் கூட உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை, என்ன இருந்தாலும் உங்க தம்பி இந்த மாதிரிக்கு பண்ணிருக்க கூடாது, என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப மீனாவோட அம்மா சொல்றாங்க, நான் தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம்ல இவங்க யாருமே சரி கிடையாது, இவங்களெல்லாம் வீட்டை விட்டு அனுப்பிவிடுங்கன்னு, ஆனா என் பேச்சை யார் மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, என்ன அபி நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா பாரதி உண்மையிலேயே உன் தம்பி இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி எதிர்பார்க்கல, அதை விட பார்த்தோம்னா நீ ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிக்கிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ உடனே சுதாகர் வந்து ஆதியை பார்த்து சொல்றாங்க, இதுக்கு மேல இந்த வீட்டுல இவங்க யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பாரதி வந்து சொல்றாங்க, நான் ஏற்கனவே நான் முடிவு எடுத்துட்டேன், நாங்க வீட்டை விட்டே நாங்க போறோம் அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து அபி வந்து சுதாகர்ட்ட வந்து சொல்றாங்க, அண்ணா நான் சொல்றது கேளுன்னா, மனோவை வந்து நான் காதலிச்சுட்டேன், அவரை மறந்துக்கிட்டு என்னை வேற யாராவது என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னா என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் அக்கா நீ என்னை புரிஞ்சுக்க அப்படிங்கும்போது என்னடி நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்படிங்கும்போது உடனே அபி சொல்றாங்க, ஆமா நீ ஆதியை வந்து காதலிச்சியா, அப்போ வந்து உங்க கல்யாணத்துக்கு மட்டும் அவங்க அண்ணன் வந்து சம்மந்தம் சொன்னார்ல, அப்படி இருக்கும்போது எங்க ரெண்டு பேரும் வந்து லவ் மட்டும் ஏன் ஏத்துக்க மாட்டார் அப்படிங்கவும் உடனே மித்ராவும் சுதாகரும் சொல்றாங்க, ஆதியும் அந்த மனவும் ஒன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே பாரதி சொல்றாங்க, அங்க பாருங்க என் கண் முன்னாடியே என் தம்பி இந்த மாதிரிக்கு அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும் போது என்னடி நான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்ட்டு மித்ரா வந்து கோவத்தோட பேசவும் அப்ப பாரதி சொல்றாங்க, அங்க பாரு மரியாதை கொடுத்தனா மரியாதை கிடைக்கும், மரியாதை இல்லாம இந்த மாதிரிக்கு பேசணும்னா அதுக்கப்புறம் நானே இந்த மாதிரிக்கு பேச வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லவும் அப்ப சுதாகர் சொல்றாங்க, இதுக்கு மேல யாரும் எதுவுமே பேச வேண்டாம், எல்லாரும் இந்த வீட்டை விட்டே போங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப அபி ஒன்னதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் நீ இந்த வீட்டை விட்டே போ, உன்ன மேல என் முகத்திலே முழிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பாரதி எல்லாருமே வீட்டை விட்டு போக தயாராகிறாங்க. ஆனா ஆதி வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.